என்னன்னா மரத்துல டெலிஃபோனு?
என்னென்ன எப்படி கேட்டீங்க? இன்னைக்கு தான் நவீன முறை ஆகி போச்சு. அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ் மாதிரிலாம் மரத்தில் தானே டெலிஃபோனே இருந்துச்சு.
என்னண்ணா சொல்றீங்க?
வுட்டுக்கு அவ்வளோ வேலை இருந்துச்சு. வுட்டில் தானே எல்லாமே இருந்திருக்கு. பாருங்க, இன்னமும் அது பழமை மரமே வேலை செய்யுதுண்ணே. இங்க பாருங்க, டயல் பண்ற பாருங்க, எல்லாமே பக்கவா டயல் ஆகும். இந்த பம்ப்ஸ் எல்லாம் ஆகும்.
இப்போ கனெக்ஷன் கொடுத்தா நம்ம பேசலாம், ஒர்க் ஆகும்.
கண்டிப்பா வேலை செய்யுது. இங்க பாருங்க, பெல்லு மோகன் அடிக்கும் பாருங்க.
ஒரு ரிங் வந்தா பெல் அடிக்கும்.
எல்லாமே அடிக்கும். இந்த லேண்ட்லைன் கனெக்ஷன் கொடுத்தா வேலை செய்யும். கண்டிஷன் சூப்பரா இருக்கு. நல்ல வுட்டு தான், இந்த வுட்டு தான்.
அருமை, அருமையா இருக்கு.
இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து சேல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம கடை எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்த் ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. இதாவது கேட்கறதா கேளுங்க. மாடல் வித்தியாசம் தான், வித்தியாசமான மாடல் இருக்கு.
இருக்குதான். இப்போ இது எல்லாமே ஆன்டிக் மாடல் தான்.
இருக்கு. ஆன்டிக் மாடல் தான். இன்னமும் நல்லா இருக்கு. பழமை மரமா நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கு.
இந்த மாதிரி எத்தனை வருஷம் ஃபோன்லாம் நம்மகிட்ட இருக்குங்க?
நிறைய இருக்கு. நான் ஓல்டு நிறைய இருக்கு. நான் பிரிட்டிஷ் காலத்துல இருக்குது எல்லாமே ஓல்டு நிறைய வச்சிருக்கோம்.
நிறையா இருக்கு.
எல்லாமே இருக்குது.
சூப்பர்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறது விற்கிறது நம்ம கடையில எதுவுமே இருக்குது. எதுவுமே வாங்கன்னு சொல்ல மாட்டேன். எல்லா பொருளும் வாங்குறது விற்கிறது ரெண்டுமே இருக்கு. யாருக்காவது தேவைப்பட்டா நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், 9940873914. எங்க இருந்து யாருக்காவது தேவைப்பட்டா ஜிபே பண்ணுங்க. வர முடியலன்னா ஜிபே பண்ணுங்க, நான் கொரியர் பண்ணல. சரிங்களா? வர முடிஞ்சா அந்த நேரில் கூட நம்ம கடையில் வாங்கலாம். கடை வந்து பாண்டிச்சேரியில தான் இருக்கு.